ஓம் சக்தி. srimangala prithyangaradevi ஆலயத்திலிருந்து சக்தி பாரதி அம்மா உங்களிடையே பேசுகின்றேன். ஆடி மாத பூஜை. இந்த ஆடி மாதத்திலே சிறப்பான பூஜை ஆடி வெள்ளி திருவிளக்கு பூஜை. அம்பாளுக்கு குங்கும காப்பு, குங்கும காப்பு, மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு, விபூதி காப்பு, இப்படி ஒவ்வொரு அலங்காரமும் இன்றைக்கு சுயம்பு அம்பாளுக்கு, சுயம்பாக இருக்க அம்பாளுக்கு பார்த்திங்கன்னா அன்றைக்கி பார்த்திங்கன்னா குங்குமம், குங்குமத்திலே அலங்காரம் பண்ணிருக்குது, குங்குமத்திலே காப்பு. ஆடி செவ்வாய். அதனால் இந்த ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அம்மாவுக்கு உகந்தது. ஆடி கிருத்திகை முருகனுக்கு எப்படி உகந்ததோ ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி அம்மாவுக்கு ரொம்ப உகந்தது. இப்போ வர ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, ஆடி அமாவாசை வந்து விசேஷமான அமாவாசை. அது ஞாயிற்றுக்கிழமை வருது. இந்த ஆடி அமாவாசை பார்த்திங்கன்னா வர ஞாயிற்றுக்கிழமை வருது. இந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா சிறப்பான பிரத்யங்கிராதேவி வழிபாடு, ஞாயிற்றுக்கிழமை காளியை வழிபாடு சிறப்பு. அதுலேயும் அமாவாசை வருவதால் இன்னும் சிறப்பு. அம்மாவுக்கு வேள்வி பூஜைகள், அன்னதானங்கள் சிறப்பாக வழங்கிருக்குது. ஆயிரத்து மிளகா யாகங்கள், மிளகா ஹோமங்கள் வளர்த்து அம்மாவுக்கு சிறந்த முறையில் பாலாபிஷேகம் செய்து பூஜைகள் செய்கிறோம். ஒவ்வொரு ஆண்டு வெள்ளியும் திருவிளக்கு வழிபாடு கட்டணம் இல்லாமல், காணிக்கை எதுவும் தட்சணை வாங்காமல் சுமங்கலி பெண்களுக்கு வெற்றிலைப்பாக்கு, பழங்கள், மஞ்சக்கயிறு, வளையல், ஜாக்கெட் பெட்டு, மங்களகரமான பொருள்கள்லாம் வைத்து இந்த ஆலயத்தில் நாங்கள் தருவோம். சிறப்பாக இருக்கிற வந்து பார்த்திங்கன்னா சரஸ்வதி, மகா சரஸ்வதி, ஞானாம்பிகை, கலைவாணின்னு சொல்கிற சரஸ்வதி பிரதிஷ்டை பண்ணிருக்கோம் கருவறையில். அம்மாவுக்கு இடப்புறமாக நடுவில் பார்த்திங்கன்னா பிரத்யங்கிராதேவி, அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி வலப்புறம் அம்மா மகாலட்சுமி. இப்படி முப்பெரும் தேவியுமாக இந்த கருவறையில் அமைஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாத ஆடி வெள்ளி திருவிளக்கு வழிபாட்டில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வித்தியாசமான பூஜைகள், கலச பூஜைகள், தானிய பூஜைகள், வேப்பிலை பூஜைகள், அஷ்டலட்சுமி பூஜையான அன்று வரலட்சுமி நோம்புக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் வழியே முகங்கள் சந்தனத்தால் மஞ்சளால் முகங்கள் போட்டு மகாலட்சுமி முகத்தை தேங்காவில் போடுவோம். தேங்காவில் முகத்தை போட்டு கலசத்தில் ஆவாகம் பண்ணுறது இன்னும் சிறப்பு. எவ்வளவோ இந்த கலியுகத்தில் பார்த்திங்கன்னா வெள்ளி, செம்பு, மண்ணில் பிளாஸ்டிக்கில் வழிபடுறாங்க. ஆனால் மிக சிறந்தது பார்த்திங்கன்னா இந்த வரலட்சுமி நோம்பினாவே மஞ்சள் குங்குமம் தான். அந்த மஞ்சளால் செய்கின்ற அலங்காரம் மகாலட்சுமி ரொம்ப சிறப்பு. அதுவும் முக்கண் கொண்ட தேங்காவில் முக்கண் கொண்ட தேங்காவில் வந்து அம்பாளை முகம், வாய், கண், மூக்கு, காது, தோடு, அந்த மூக்குத்தி எல்லாம் அந்த முகத்தை தேங்காவிலேயே உருவத்தை போடுவேன். போட்டு உருவேற்றி அதை வரலட்சுமி நோன்புக்கு பார்த்திங்கன்னா அன்றைக்கி செய்வேன். வருகின்ற பக்தர்களுக்கு அந்த தேங்காயில் செய்த முகத்தை, அந்த மகாலட்சுமியை ஒவ்வொரு இல்லத்துக்கும் எடுத்துகிட்டு போய் பூஜை பண்ணணும்னு சொல்லி கொடுப்பேன். அது இந்த ஆலயத்தில் மிக சிறப்பு. அதனால் அம்மாவுடைய அருளாசி வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருடைய குறைகளும் நீங்கணும், அமைதியும் வாழ்வில் ஏற்றத்தையும் கொடுக்கணும். அம்மா தீயதெல்லாம் விளக்கணும், வறுவினை அகற்றணும், ஏவல் பில்லி சூனியம் துசுத்தியெல்லாம் ஒழியணும், பேய் பிசாசுகள்லாம் ஆத்மா வந்து இறைவன்கிட்ட போய் சேருன்னு சொல்லி தான் நான் ஒவ்வொரு நாளும் அம்பாள்கிட்ட நான் பூஜை பண்ணுறேன். பக்தர்களுக்காக வேண்டிக்கிறேன். குங்கும அர்ச்சனைகள் அம்மாவுக்கு செய்கிறோம், வில்வத்தால் அர்ச்சனைகள் செய்கிறோம், புஷ்பத்தால் அர்ச்சனைகள் செய்கிறோம். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு முறை ஆலயத்துக்கு வாங்க, அம்மாவுடைய அருளை கேளுங்க. அம்மாவுடைய அருள்வாக்கு இங்கே சிறந்த முறையில் நான் சொல்கிறேன். ஜாதகம் இல்லாத உங்களோட பேர் வயசு இருந்தால் போதும், நான் அருள்வாக்கு சொல்கிறேன். உங்களுடைய காலத்தை நம்ம பேர் வயசு இருந்தால் போதும், அந்த ஊரை வச்சு நாங்கள் வந்து அருள்வாக்கு சொல்லிகிட்ருக்கிறேன். அம்மா வந்து நீங்கள் ஃபோன் மூலியமாகவும் கேட்கலாம். ஃபோன் மூலியமாக முடியாதவங்க, வர முடியாதவங்க ஃபோனில் கேளுங்க. கட்டாயம் வரக்கூடிய சூழ்நிலை இருந்தால் கட்டாயம் நேரில் வந்து சிரமத்தை பார்க்காத அம்மாவை தரிசனத்தை வேண்டுன வரத்தை கொடுப்பா பிரத்திங்கரா, மனக்குறை நீக்குவா பிரத்திங்கரா, மன அமைதி தருவா பிரத்திங்கரா, நமக்கு மங்கள காரியங்கள் குழந்தை பாக்கியங்கள் தருவா பிரத்திங்க தேவி. நவரக தோஷங்கள்லாம் நிவர்த்தி பண்ணி நவரக ரூபிணியாக இங்கே அமர்ந்திருக்கா. அதனால் கட்டாயம் ஒரு முறை இந்த முப்பெருந்தேவியை பார்க்க வரவும். ஓம் சக்தி.